வணக்கண்ணா. இப்போ நம்ம ஹோட்டல் நேம் வந்து எஸ்எஸ்என் உணவகம். இது எங்கே இருக்குன்னா நம்ம பாண்டிச்சேரியில் மேட்டுப்பாளையத்தில் ஜிப்மர் போகிற வழியில் வந்து பூத்தர ரோடுக்கிட்ட லாரி ஷெட்டு பக்கத்தில் இருக்குது. நம்ம ஹோட்டலில் என்ன ஃபேமஸ்ஸுன்னா 4 வகை கறி தருவோம். இது இல்லாமல் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ரசம் அது காம்ப்ளிமெண்ட்டாக வந்துடும். இது இல்லாமல் சைடிஷ்ஷு நிறையா என்னென்னா நாட்டுக்கோழி, வாத்து, Chettinad chicken, pepper chicken, chilli chicken, போட்டி, தலைக்கறி, காடை இருக்குது. இது எல்லாமே சிறந்த முறையில் நம்மள்ட்ட கிடைக்கும். மீன் வறுவல் வரும். இது இல்லாமல் சீ ஃபுட்டு அவைலபிளாக உண்டு. நம்மள்ட்ட சாப்பாடு வந்து 100 ரூபாய்க்கு அன்லிமிட்டடான சாப்பாடு, 130 ரூபா பார்சல் சாப்பாடு, 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக இருக்கும். நம்ம எப்படி செய்கிறோன்னு நாங்கள் எல்லாமே காட்டுறோம், வாங்க பார்க்கலாம்.
நாட்டுக்கோழி குழம்பு இன்னைக்கு பாருங்க பாருங்க. டெய்லி ஒன்று மாறும். நாட்டுக்கோழி, வான்கோழி, காடை, மீன், மட்டன் சுக்கா மாறும், நண்டு போடுவோம். எல்லாம் ஒன்று நம்ம கடையில் சொந்தமாக போடுறோம். மசாலா எல்லாமே பட்டை கிராம்பு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் அரைச்சி தான் நாங்கள் இது பண்ணுவோம், போடுவோம். நாங்கள் கடையில் நாங்கள் இதுக்கிறதில்ல, வாங்குறதில்ல. எல்லாமே நாங்கள் சொந்தமாக நாங்கள் மில்லு வச்சுருக்கோம், அதிலே வருது எல்லாமே. நாட்டுக்கோழியை வந்து ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி அதை நல்லா வாட்டிடுவாங்க. முடி இல்லாமல் மஞ்சள் அப்படியே தடவி வாட்டி தான் வரும் எங்ககிட்ட. நாங்கள் என்ன பண்ணோம், அதுக்கான ஜாமான் அந்த பட்டை கிராம்பு, இந்த ஏலக்காய், இந்த இது எல்லாம் வறுத்து அரைச்சிருவோம். அதுக்கு பிறகு வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே வெட்டி வச்சுட்டு அப்புறமா எண்ணெயை ஊற்றி தாளிப்பை போட்டு வெங்காயத்தை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா அதை அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா இதுன்ட்டு வதக்கிட்டு
வாசனையே பயங்கரமா
கடிமாக இருக்கும் எங்கள் இது வாடையை.
வாசனை, அந்த பழமையான வாசனை வருது.
ஆமாம், கடிமாக இருக்கும் எங்களுக்கு. அதான் நாங்கள் தான் அந்த இதே போடுறோமா, சொந்த மசாலா தான் எங்ககிட்ட. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுமா, பாருங்கள். சாப்பாடு தான் சார் இது. இது ஆமாம், அது தனியெல்லாம் நாங்கள் அதை தரமாட்டோம்.
சாப்பாடு குழம்பு தான்.
அந்த இது வைக்கிற மேலே ஒரு இது சாப்பாடு வச்சு 4 கறி வைக்கிற மேலே நாட்டுக்கோழி, மீன், காடை, இது முட்டை வரும் ஒரு நாளைக்கு.
மீன் குழம்புங்க. ஹோட்டலோடைய இதே இருக்காது, ஸ்டைலாக இருக்காது. வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதுதான். சின்ன வெங்காயம் தான் ஃபஸ்ட் நாங்கள் தாளி போடுறது, அதை அரைச்சி போடுறது, மாங்காய், கத்திரிக்காய், இப்படி இதுமாரி எல்லாமே இருக்கும் அதில். ஏன்னா அந்த இதெல்லாம் ஹோட்டல்லாம் சில இதெல்லாம் இதை செய்ய மாட்டாங்க, அந்த காயெல்லாம் போட மாட்டாங்க. நம்மகிட்ட வந்து எல்லாமே இருக்கும் அதில். அதை போட்டு நல்லா இருக்கும். டெய்லி ஒரு மீன் மாறும். காணாங்கத்தை மீன் வரும், சென்னவரை வரும். ஒரு நாளைக்கு நாங்கள் பவா மீன் போடுவோம். கொடுவாவோட நாங்கள் வந்து அந்த மீனை இது பண்ணிட்டு அதோட மண்டையை போடுவோம் அதில். அதே மாதிரி எல்லாமே மாறி மாறி வரும். கோழி குழம்பு சார் இது 4 ஐட்டம் நாங்கள் தந்தோம். கோழி குழம்புல உங்களுக்கு இது கறி இருக்கும். ஆமாம், அது எல்லாமே அரவை தான். எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதை அரைச்சி தான் நாங்கள் பண்ணுறது எல்லாமே. அங்கே பாருங்கள், கறியை பாருங்கள் சார். அது வந்து கரெக்டாக 10:45 நாங்கள் ஸ்டார்ட் ஆகிடும். அதுலேருந்து ஒரு 4 மணி வரைக்கும் அந்த இது போயிட்டே இருக்கும், சாப்பாடாக போயிட்டே இருக்கும். இல்லைன்னு போக மாட்டாங்க. அது வந்து அப்படியே நாங்கள் இது பண்ணி சமைச்சு சப்போஸ் ஒரு பொருள் இல்லைன்னாலே உடனே லைவாக கொடுத்துருவோம் நாங்கள். ஆமாம், இது நம்ம அந்த இது சொன்னாங்களே இன்றைக்கி 4 ஐட்டம் அந்த சாப்பாடு கூட, அதில் ஒரு ஐட்டம் இது கோழியோட இது சுக்கா. இது சாதா கோழி, நாட்டு கோழி தான். அங்கே பார்த்தீங்க உள்ள பார்த்தீங்களா, இது வந்து சாதா கோழியில் கோழி பிரட்டல். இது மசாலா இது ஸ்டைலில் இருக்கும். இது செட்டிநாடு சிக்கன். இது வாத்துக்கறி சார். இது இப்போ இதில் இதை போட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வச்சுருவோம், வேக வச்சுருவோம். அதோட இது இது பண்ணாமல் இருக்க நல்லா போட்டு வந்து அது நல்லா கறி வெந்த பிறகு அதில் வச்சு நாங்கள் அடித்து வச்சுருக்கோம் மசாலா. அந்த மசாலா வந்து நாங்கள் அதில் இது பண்ணி ஆக்ட் பண்ணி எல்லாத்தையும் இது சரி பண்ணி நாங்கள் இறக்குவோம். அதை நாங்கள் சைடிஷ் மட்டும்தான் இது. சாதா கோழினா உடனே வெந்துடும், பார்த்து கொஞ்சம் லேட்டாகும். அதனால் அது கொஞ்சம் வேவுறது நாங்கள் இது போடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறைய நிறையா இது பண்ணி சேர்த்து நாங்கள் போட்டு இது பண்ணுவோம். அதான் அந்த இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வாத்து, அந்த வாத்துக்கறி இது சாப்பிட்டானே வச்சுக்க, வாத்துக்காக இது இது பண்ணுவாங்க, வருவாங்க எல்லாருமே. ஏங்க இது இருக்கா, வாத்துக்கு ரெடி ஆயிடுச்சா, வாத்து ரெடி ஆயிடுச்சா, அதுக்காக வருவாங்க. அடியாக இருக்கும் பாருங்க நம்மள்ட்ட. அங்கே பாருங்க, சுண்ட சுண்டாங்க டேஸ்ட்டு. சில கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வேக வச்சு தான் போடுவாங்க. நம்மகிட்ட வந்து அப்படியே நேச்சுரலாக இருக்கும் பாருங்க அப்படியே.
மீன் இன்னைக்கு ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா? மீன் காஷ்மீரி சில்லி, அது போட்டால் நல்லா சிகப்பாக இருக்கும். இந்த கலர் பவுடர்லாம் இல்லை நம்மக்கிட்ட, எல்லாமே அந்த காஷ்மீரி சில்லி தான் அது. ஆமாம், காடை சார் இது. அதிலே நாங்கள் அதிலே போட்டுருவோம் எல்லாத்தையும். எல்லாம் அந்த பட்டை கிராம்பு மசாலா ஃபஸ்ட்டு தாளிப்பு அதிலே போட்டு, அதிலே போட்டு அந்த வேக விட்டு அந்த ட்ரையாக ட்ரையாக அதோட டேஸ்ட் எல்லாமே அதிலே இறங்கும். அது மிளகுத்தூளை வந்து நல்லா அது வெந்த பிறகு மசாலா போட்டு நல்லா ட்ரை ஆன பிறகு மேலே போட்டு அப்படியே எடுத்துருவோம் நாங்கள். ஆமாம், ஆட்டுக்கு தலைக்கறி சார் இது. இப்போ நம்ம அந்த இது வச்சுருந்தோம்ல மசாலா அடித்து சேர்த்துக்கிறோம். இதில் சொந்த மசாலா இருக்குங்களா பாருங்க சார். இதுதான் அந்த மட்டன் சுக்கா போடுறோம்ல, அதே ஸ்டைல் தான் இது. ஆமாம், தலைக்கறி. அது பாருங்க சார். இப்போ எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. சிக்கன் செட்டிநாடு சார் இது. அதுக்குன்னு நாங்கள் மசாலா இதாக வச்சுருக்கோம், தனி மசாலா வச்சுருக்கோம். பரமல்லி, சோம்பு, இந்த சீரகம், இந்த இதெல்லாம் போட்டு வறுத்து காஞ்ச மிளகா அதெல்லாம் போட்டு நாங்கள் வச்சுருக்கோம். தனி பவுடர் இருக்குது எங்ககிட்ட. இப்போ அந்த பவுடர் போடுறோம் பாருங்கள். இது நாங்கள் வச்சுருக்கோம் அந்த செட்டிநாடு மசாலா வச்சுருக்கோம். நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம் சார். எல்லாத்தையும் எல்லாம் கலவை போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். எங்கள் இதுலேருந்து வந்துடும், மில்லுலேருந்து வந்துடும் டெய்லி. ஒரு நாளைக்கு உப்பு கறி போடுவோம். அதெல்லாம் போட்டால் ரொம்ப ஸ்பெஷலாக ஓடும். அதெல்லாம் சனிக்கிழமை அதெல்லாம் உப்பு கறிலாம் அந்த கோழி இதுக்கு வெட்டமில்ல, சுக்காவுக்கு வெட்டமில்ல, அப்படியே சின்ன சின்னதாக வெட்டி சின்ன வெங்காயம், சோம்பு, காஞ்ச மிளகா இருக்குல்ல, வரமிளகா எல்லாத்தையும் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் போட்டு எல்லாத்தையும் அப்படி பொரிக்கணும். வெங்காயம் வேறு எதுவுமே போட மாட்டோம். அந்த இது வருங்க, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, அது அந்த எண்ணெயில் அப்படியே அந்த கோழியை போட்டு பெரட்ட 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 அதோட இது அப்படியே இறங்கும் அதில் சாறு. பார்சல் இது பண்ணால் நம்ம 2 பேர் சாப்பிட்லாம். சாப்பாடு வாங்கினா 800 கிராம் இது நாங்கள் தருவோம். நாங்கள் அதில் வந்து எதுவும் வந்துடும் சார். இது எதுவும் கோழி குழம்பு, மீன் குழம்பு, ரசம், 4 கறி வகை வந்துடும். அதே டெய்லி ஒன்று மாறும். இன்றைக்கி என்ன போட்டிருக்கோன்னா ஒரு சிக்கனு சுக்கா போட்டிருக்கோம், சிக்கன் பெரட்டல், மீன் வறுவல், நாட்டுக்கோழி பெரட்டல் இன்றைக்கி. அதுமாரி டெய்லி ஒன்று ஒன்று மாறும். முட்டை மாறும், மட்டன் மாறும், போட்டி, காடை, நண்டு, இது மாதிரி எல்லாம் மாறும்.
பார்சல் வாங்கினா சாப்பிட்டா 100 ரூபா, பார்சல் பண்ணால் 30 ரூபா மேலே, 130 ரூபா மேலே. இதுதான் ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் தாராளமாக. ஆமாம், அது வந்து இந்த வேலைக்கு நாங்கள் ஏன் இது பண்ணுறோம்னா தரோம்னா எல்லாமே சொந்தமாக நாங்களே பண்ணிகிட்ருக்கோம். ஆடு, மீன், கோழி, வாத்து, காடை எல்லாமே எங்ககிட்டே இருக்குது. நாங்களே வச்சுருக்கோம், எல்லாம் வச்சு நாங்களே பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு கடை இன்றைக்கி நாங்கள் ஆரம்பித்தோம். இன்றைக்கி அது 3 கடையாக போயிட்டுருக்கு. காந்தி நகரில் ஒன்று இருக்குது, அந்தாண்ட இது செக் போஸ்ட் கிட்ட ஒன்று இருக்குது, அது ஒன்று இருக்குது. மெயின் எங்களுக்கு இது எல்லாத்துக்குமே இது சென்ட்ரல் கிச்சனு. ஆமாம், எல்லாமே இதுதான். அது இல்லாமல் கேட்ரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ எப்படியும் ஒரு 7 மாதத்தில் ஒரு 40 கேட்ரிங் பண்ணிட்டோம். எல்லாமே இது சாப்பாடு எல்லாமே நான்வெஜ் தான், நான்வெஜ்ஜு. அது இல்லாமல் இது எங்கிட்ட நல்லாயிருக்கும், வெஜ்ஜு நல்லாயிருக்கும் சார். இப்போ நாங்கள் இது பண்ணி 7 மாதம் ஆச்சு. திண்டிவனம், விழுப்புரம், கடலூர், சென்னையிலேருந்து தான் எல்லாம் வராங்க. கேள்விப்பட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க, வந்துட்டுருக்காங்க. சாப்பிட்டு பார்த்து போகிறவங்களே போய் சொல்லிருக்காங்க. இதுமாரி அந்த இதில் பாண்டிச்சேரியிலேருந்து சிக்மூர்லேருந்து உள்ள மேட்டுப்பாளையம்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து 100 ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்க, கறி சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு எல்லாருமே இது பண்ணுறாங்க, சொல்கிறாங்க.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.